இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்ற மாதிரி பாசிப்பருப்பு வச்சு ஒரு தால் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இந்த கப்பால் ஒரு ஒன்றரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு வந்து இந்த பதத்துக்கு நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய விடாதீங்க. பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, தக்காளி, வெங்காயம், இஞ்சி எல்லாத்தையும் மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு இதெல்லாம் தாளிச்சுக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மல்லி மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் வேணும்னா சாம்பார் தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். வேக வச்ச பருப்பு அதில் விட்டுக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி, பூரி அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட. எப்போவும் நான் பெருங்காய டப்பா ஓட்டை போடுறதுக்கு வந்து அது மொக்கையான கத்தி ஒன்று, வேஸ்ட்டான கத்தி ஒன்று இருக்குது. அதை எப்போவுமே நான் வீட்டில் வீட்டில் வச்சுப்பேன். அதை வந்து கேஸ் அடுப்பில் காமிச்சு சூடு காமிச்சு அப்படியே ஓட்டை போட்டுருவேன். இந்த டிப்ஸையும் யூஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது நெய் கொஞ்சம் விடுங்க, அப்போ தான் வாசனையே நல்லாயிருக்கும் சாப்பிட. ரொம்ப கெட்டியாக வைக்காமல் தண்ணியாக வச்சிங்கன்னா ஆறுனதுக்கு அப்புறம் கெட்டியாயிடும். ரொம்ப கெட்டியாக வச்சிடாதீங்க, ஆறுனதுக்கு அப்புறம் தானாக அதுவே கெட்டியாயிடும். இந்த தாலுக்கு காய்கறியோ தேங்காய் அது எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். பயத்தம்பருப்பு மட்டும் வெந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். குட்டி பசங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. தாளிக்கும் போது பட்டை மிளகா போட்டதை சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். பட்டை மிளகாவும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடைசியாக இறக்கும்போது மல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க, மல்லி இலையை. சுவையான தால் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.